Hello friends, welcome to Crime Cuts. தமிழ்நாட்டில் தருமபுரி மாவட்டத்தில் நல்லம்பள்ளி அப்படிங்கிற பகுதியை சேர்ந்தவர் ஐம்பத்தஞ்சு வயசான ராஜாமணி. இவர் ஒரு விவசாய கூலி தொழிலாளி. ஊரில் கிடைக்கிற வேலைகளை பார்த்து அதில் வரக்கூடிய வருமானத்தை வச்சு தன்னோட குடும்பத்தை ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவருக்கு ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி அதே ஊரை சேர்ந்த செல்வி அப்படிங்கிற லேடி கூட கல்யாணமாகி இருக்கு. இவங்களுக்கு மூணு பொண்ணுங்க பிறக்கிறாங்க. பொண்ணு பிறந்தாலே செலவு இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய உலகம்தான் இது. மூணும் பொண்ணு அப்படிங்கிறனால ராஜாமணி இன்னும் அதிகமாக உழைக்க ஆரம்பிக்கிறாரு. மனைவி செல்வியும் கிடைக்கக்கூடிய கூலி வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. இதனால இவங்களோட ஃபேமிலியோட செலவை கொஞ்சம் சமாளிக்க முடியுது. பிள்ளைங்க மூணு பேத்தையும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்து படிக்கவும் வைக்கிறாரு ராஜாமணி. இப்படியே நாட்கள் மாசங்களாகவும் வருஷங்களாகவும் ஓட ஆரம்பிக்குது. பொண்ணுங்களும் வளர்ந்து கல்யாண வயசும் வந்துருச்சு. அவங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாரு ராஜாமணி. அதுக்கப்புறமா அதுக்கான வரன் தேடவும் ஆரம்பிக்கிறாரு. முதல்ல தன்னோட மூத்த பொண்ணுக்கு தான் வரன் பார்த்துட்டு இருந்திருக்காரு ராஜாமணி. அப்பதான் அவரோட குடும்பத்துல நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு இழப்பு ஏற்படுது. தன்னோட மூத்த பொண்ணுக்காக வரன் பார்த்த ராஜாமணிக்கு தன்னோட மகளோட இழப்பு அவரால் தாங்கிக்கவே முடியாத ஒன்னா மாறுது. அதுக்கப்புறமா அந்த விஷயத்துல இருந்து ராஜாமணியோட குடும்பம் வெளியில வர்றதுக்கே சில வருஷங்கள் ஆகுது. இனி இருக்க ரெண்டு பொண்ணுங்களுக்காக நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ண அவரு திரும்பவும் குடும்பத்துக்காக உழைக்க ஆரம்பிக்கிறாரு. சின்ன பொண்ணுக்கு சரி நம்மளோட லெவலுக்கு ஏற்ற மாதிரி கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினச்சி சில வருஷத்துக்கு முன்னாடி வரன் பார்த்து கல்யாணமும் பண்ணி வைக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு கணவர் வீட்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா ராஜாமணி அவரோட மனைவி செல்வி நைன்த்து படிக்கக்கூடிய கடைசி பொண்ணோட தன்னோட வீட்டில் வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. அப்பதான் யாருமே எதிர்பார்க்காத ஒரு கொடூர சம்பவம் நடக்குது. சரியா மார்ச் இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு நள்ளிரவு ஒரு ஒரு மணிக்கு ராஜாமணியோட கடைசி பொண்ணு வீட்டில இருந்து அலறி அடிச்சுக்கிட்டு பக்கத்து வீட்டு கதவுகளை தட்ட ஆரம்பிக்கிறாங்க. இந்த நேரத்துல யாருக்கு என்ன பிரச்சனை, இப்படி சத்தம் போடுறாங்களே அப்படின்னு நினைச்ச பக்கத்து வீட்டில் இருக்க எல்லாருமே பதறி அடிச்சு ஓடி வர்றாங்க. அப்போ அந்த பொண்ணு அழுதுகிட்டே ஒரு விஷயத்த சொல்லுது. இதை கேட்டு ஒரு நிமிஷம் எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அப்படி என்ன அந்த பொண்ணு சொன்னாங்க அப்படின்னா, தன்னோட அப்பாவை அம்மா கொடுவாளால சரமாரியா வெட்டிட்டாங்க. அவர் ரத்த வெள்ளத்துல உயிருக்கு போராடிட்டு இருக்காரு. ப்ளீஸ் வந்து அவரை காப்பாத்துங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையுமே அந்த பொண்ணு கெஞ்ச ஆரம்பிச்சிருக்கு. இதை கேட்டு பதறி போன எல்லாருமே வீட்டுக்குள்ள ஓடி போய் பார்க்குறாங்க.
இந்த பொம்பளைக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு போல, கட்டின புருஷனை இப்படி வெட்டியிருக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்றாங்க. அதுக்கப்புறம் ராஜாமணியை தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அட்மிட்டும் பண்றாங்க. ராஜாமணியோட கண்டிஷன் ரொம்பவே சீரியஸாக இருக்குது அப்படின்றனால அவரை ஐசியூவில் அட்மிட் பண்ணி அவருக்கான தீவிர சிகிச்சைகளை அங்கே இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் செல்வி தன்னோட கணவரை வெட்டின அந்த கொடுவாளோட நைட்டு ஒரு மணிக்கு தோப்பூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வீட்டில் குடும்ப பிரச்சனை, ஸோ அதனால என்னோட கணவரை நான் வெட்டிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸில் சரணடைஞ்சிருக்காங்க. செல்வி ஸ்டேஷனுக்கு வந்த கோலத்தை பார்த்த போலீஸே ஒரு நிமிஷம் அதிர்ந்து தான் போயிருக்காங்க. அவங்க கண்ணில் பயங்கரமான கொலவெறியை பார்த்துருக்காங்க போலீஸ். இந்த லேடி என்ன இப்படி வந்து நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறமா கேஸ் ஃபைல் பண்ணி செல்வியை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்ததா சம்பவம் நடந்ததா சொல்லக்கூடிய ராஜாமணியோட வீட்டுக்கு போன போலீஸ் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லார்கிட்டையுமே இந்த சம்பவம் பற்றி டீட்டெயிலாக விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பக்கத்து வீட்டில் உள்ளவங்களாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நைட்டு ஏதோ சத்தம் கேட்டுச்சு, ஸோ நாங்கள் ஏதாவது இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக அதை பற்றி கண்டுக்கல. ஆனால் ராஜாமணியோட பொண்ணு எங்கள் வீட்டோட கதவை வந்து தட்டி இந்த மாதிரி எங்கள் அம்மா அப்பாவை வெட்டிட்டாங்க, அவர் ரொம்ப சீரியஸாக இருக்காரு, வந்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கேட்டுச்சு. அதனால தான் நாங்கள் எல்லாருமே அவரோட வீட்டுக்கு போய் பார்த்தோம். அப்போது செல்வி ராஜாமணியை வெட்டிட்டு அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு ஓடிட்டாங்க. நாங்கள் தான் ராஜாமணியை ஆம்புலன்ஸ் மூலமாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டில் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ராஜாமணியோட கடைசி பொண்ணு மைனர் அப்படிங்கிறனால பெண் போலீஸ் பொதுவாக கேட்டுட்டு விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் ஸ்டேஷனில் இருந்த செல்வி கிட்ட விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க ராஜாமணி மேலே ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்டை போலீஸில் சொல்லியிருக்காங்க. அதில் தன்னோட கணவருக்கு ரொம்ப நாளாக குடிப்பழக்கம் இருக்கு, இதனால டெய்லியும் எங்கள் வீட்டில் சண்டை தான். சாயந்தரம் வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றப்பயே நல்லா குடிச்சிட்டு போதையில தான் வருவார். ஏன் இப்படி குடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டால் என்னை அடித்து டார்ச்சர் பண்ணுவார். நானும் பொறுத்து பொறுத்து தான் போய்கிட்டு இருந்தேன், என்னால் முடியவே இல்லை. சம்பவம் நடந்த அன்னைக்குமே அவர் குடிச்சிட்டு தான் வீட்டுக்கு வந்திருந்தாரு. என்னோட சண்டையும் போட்டார். அதுக்கப்புறமா கண்மூடித்தனமாக என்ன அடித்தாரு. எவ்வளோ நாளைக்கு தான் இந்த மாதிரி குடிச்சிட்டு வந்து அவர் அடிக்கிறார் அப்படின்னா நம்ம இதை பொறுத்துக்கிட்டே இருக்கணுமா? இதுக்கு மேலே நம்மளால் இந்த விஷயத்தை பொறுத்துக்கிட்டே இருக்க முடியாது. அவர் மேலே எனக்கு ரொம்பவே கோவம் வந்துருச்சு. அதனால தான் கிச்சனில் இருந்த கொடுவாலை எடுத்துகிட்டு வந்து அவரை சரமாரியாக வெட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டில் சொல்லியிருக்காங்க. ஆனால் செல்வியோட ஸ்டேட்மெண்ட்டை கேட்ட போலீஸ் அதை நம்பவே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, ராஜாமணியோட கடைசி பொண்ணுக்கிட்ட விசாரிக்கும் போது அந்த பொண்ணு முக்கியமான ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்கு.
நைட்டு நானும் அப்பாவும் ரூமில் தான் தூங்கிட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு பன்னெண்டு மணிக்கு அப்பா கத்துற மாதிரி சத்தம் எனக்கு கேட்டுச்சு. நான் எழும்பி பக்கத்தில் அப்பாவை தேடினேன். ஆனால் அவர் வந்து பக்கத்தில் இல்லை. அப்பாவுக்கு என்ன ஆயிருக்கும், அப்பா ஏன் இப்படி சத்தம் போடுறாரு அப்படின்னு சொல்லி பதறி போயிட்டு தான் நான் வெளியே வந்து ஹாலில் பார்த்தேன். அம்மா அப்பாவை கொடுவாளால் வெட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்போது அங்கே இன்னொரு அண்ணாவும் இருந்தார். அதுக்கப்புறம் அம்மாவும் அந்த அண்ணனும் வீட்டிலேருந்து ஓடிட்டாங்க. எனக்கு என்ன செய்யறதுனே தெரியலை. அதுக்கப்புறம் தான் நான் எப்படியாவது அப்பாவை காப்பாற்றணும் அப்படின்னு நினச்சி பக்கத்து வீட்டில் போயிட்டு ஹெல்ப் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட ஸ்டேட்மெண்ட்டில் சொல்லியிருக்கு. இதை கேட்ட போலீஸ் அப்போது அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு அந்த வீட்டில் இவங்களை தவிர இன்னொரு நபர் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு சொல்லவும் அது யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கவங்ககிட்டையும் இதை பற்றி விசாரிச்சிருக்காங்க. அப்பதான் செல்வியோட காம லீலைகள் பற்றி போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. செல்வி சொல்றது பச்சை பொய் அப்படின்னு சொல்லி போலீஸ் அவங்களோட அடுத்த கட்ட சிறப்பு விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. அப்போ எதுக்காக கணவரை வெட்டினேன்னு செல்வி உண்மையை ஒத்துக்க ஆரம்பிக்கிறாங்க. ராஜாமணி வேலைக்கு போனதுக்கு அப்புறமா செல்வியும் ஊர்ல கூலி வேலைக்கு போயிருக்காங்க. அந்த டைம்ல தான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருபத்தஞ்சு வயசான ராமன் அப்படிங்கிற பையனோட செல்விக்கு பழக்கம் ஏற்படுது. இவன் அங்க இருக்கக்கூடிய ஒரு ஷெட்ல மெக்கானிக்கா வேலை பார்த்துருக்கான். ஆரம்பத்தில் ரெண்டு பேருமே சும்மா பார்த்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் பழக்கம் நெருக்கமானதாக மாறுது. இந்த பையனை பார்க்கறதுக்காகவே வேலை இல்லை அப்படின்னா கூட செல்வி வீட்டிலேருந்து வெளியில போகிறத வழக்கமாக வச்சிருந்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் தங்களோட வயசை நினைக்காம தனிமையில சந்திக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பையனுக்கு தன்னோட பொண்ணு வயசு தான் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு செல்வியுமே நினைக்கல. அந்த பையனும் தன்னோட அம்மா வயசுல இருக்கக்கூடிய ஒரு லேடி கூட நம்ம இந்த மாதிரி பழகுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அதை பத்தி நினைக்கவே இல்லை. டெய்லியும் காலையில வேலைக்கு கிளம்பி போயிடறனால வீட்டில் என்ன நடக்குது அப்படின்றது ராஜாமணிக்கு தெரியவே இல்லை. வேலைக்கு போறதா சொல்லிட்டு செல்வி அந்த பையனோட ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கக்கூடிய இடங்கள்ல உறவு வச்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுவே கொஞ்ச நாள் தொடர்கதையாகவும் போயிருந்திருக்கு. ஊருக்கு ஒதுக்குப்புறமா இந்த மாதிரி நம்ம ரெண்டு பேரும் அடிக்கடி சந்திச்சுக்கிற விஷயங்கள் ஊர்ல இருக்கக்கூடிய யாராவதுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா ஊர் ஃபுல்லா இந்த விஷயம் பரவிரும். அதனால நம்ம ரெண்டு பேரும் பயந்து பயந்து இந்த மாதிரி வெளியில ஒன்னா இருக்க முடியாது. அதனால என் வீட்டுக்கு நீ வா அப்படின்னு சொல்லி ராமனை செல்வி கூப்பிட்டுருக்காங்க. பொண்ணு டெய்லியும் ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறமாவும் ராஜாமணி அவரோட வேலைக்கு போனதுக்கு அப்புறமா இந்த பையனுக்கு கால் பண்ணி வர சொல்லி வீட்டிலேயே உறவு வைக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க செல்வி. ஆரம்பத்தில் இதை பற்றி அக்கம் பக்கத்தில் இருக்க யாருமே பெருசாக கண்டுக்கல. சொல்ல போனால் ரகசியமாக ராமன் வந்து போய்கிட்டு தான் இருந்திருக்கான்.
பல நாள் திருடன் எப்படியும் ஒரு நாள் அகப்படுவான் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் செல்வியோட இந்த உறவு அரச புரசலா அக்கப்பக்கம் இருக்கிறவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. யாரும் இல்லாதப்ப இந்த ராமன் வீட்டுக்கு வர்றதை பார்த்த சில பேர் இதை பத்தி ராஜாமணி கிட்டையும் சொல்றாங்க. தனி வீடா இருந்தா யாரு வர்றாங்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். ஆனா கிராமத்துல இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கொஞ்ச நாள்ல எல்லாருக்குமே தெரிய வந்துடும். ஆரம்பத்துல ராஜாமணி யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த வயசுல தன்னோட மனைவி இந்த சின்ன பையன் கூட தப்பா பழகுறாளா, இது வெளியில தெரிஞ்சா நம்ம பொண்ணு வாழ்க்கை என்ன ஆகும், இன்னொரு பொண்ணும் இருக்கா, அவளை எப்படியாவது கரை சேர்க்கணும், இதை யோசிக்காம இப்படி செய்கிறாளே அப்படின்னு நினைச்சு ரொம்பவே நொந்து போயிருக்காரு. வீட்டுக்கு வந்த அவரு இந்த விஷயத்த தன்னோட மனைவி கிட்ட கேட்டு சண்டை போடவும் ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பத்துல நீங்க ஊர்ல சொல்றதை கேட்டுக்கிட்டு என்ன தப்பா பேசாதீங்க அப்படின்னு சொல்லி செல்வி சமாளிச்சிருக்காங்க. ஆனாலும் இது ஆதாரமா நிறைய விஷயங்கள் சொன்னதை அவர் சொல்லும்போது செல்வியால அதை மறுக்கவே முடியல. ஒரு கட்டத்துல தன்னோட மனைவி கிட்ட இந்த தவறான உறவை விட்டுட்டு நம்ம குடும்பத்துக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் கொஞ்சம் யோசிச்சுப்பாரு அப்படின்னு ராஜாமணி கெஞ்சவும் செஞ்சிருக்காரு. நடந்தது எல்லாம் நடந்ததாவே இருக்கட்டும், இனிமே நீ திருந்தி நல்லவளா வாழ்றதுக்கு முயற்சி பண்ணு அப்படின்னு தன்னோட மனைவிக்கு நிறைய முறை அறிவுரையும் சொல்லியிருக்காரு. ஆனா செல்வி அப்போதைக்கு எல்லாத்தையுமே கேட்குற மாதிரி இருந்துட்டு அதுக்கப்புறம் ராமன் கூட ரகசியமா அவங்களோட உறவை வளர்த்துக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. ராஜாமணி சொன்னதெல்லாம் ஒரு விஷயமா கூட மதிக்கவே இல்லை இவங்க ரெண்டு பேரும். கிடைக்கிற சந்தர்ப்பத்துல அந்த பையனோட உல்லாசமா ஊர் சுத்திட்டும் இருந்திருக்காங்க. இதுவும் ராஜாமணிக்கு கொஞ்ச நாள்ல தெரிய வருது. மறுபடியும் சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. ஆனாலும் செல்வி திருந்துற மாதிரியே இல்லை. வீட்டுக்கு வந்தா தானே பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் ராமன் கூட ஃபோன்ல மட்டும்தான் பேசிட்டு இருந்திருக்காங்க. இப்படியே போறப்பதான் சரியா மார்ச் இருபத்தி ஒம்போது அன்னைக்கு நைட்டு எப்பவும் போல மூணு பேரும் சாப்பிட்டு முடிச்சு ஒன்னா ரூம்ல தூங்குறதுக்கு போறாங்க. மூணு பேரும் படுத்ததுக்கு அப்புறமா ராஜாமணி நல்லா தூங்கிடுறாரு. நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கும்போது யாரோ பேசிட்டு இருக்க மாதிரி ஒரு சத்தம் அவருக்கு கேக்குது. அதுக்கப்புறம் பக்கத்துல தன்னோட மனைவி இல்லை அப்படிங்கிற விஷயத்த அவர் நோட் பண்றாரு. ஸோ இந்த நேரத்துல இவ எழும்பி போய் யார்கிட்ட பேசிட்டு இருப்பா, சரி போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரூம்ல இருந்து எழும்பி வெளியே ஹாலுக்கு வர்றாரு. அங்க வந்தவர் அங்க நடந்த விஷயத்த பார்த்து ஒரு நிமிஷம் அப்படியே ஷாக் ஆகி நிக்கிறாரு. செல்வி தன்னோட கணவர் ரூம்குள்ள தூங்கிட்டு இருக்காரு அப்படின்னு தெரிஞ்சும் ராமனுக்கு கால் பண்ணி வர வச்சு அவர் கூட உல்லாசமா அங்க இருந்திருக்காங்க. இந்த விஷயத்த பார்த்த எந்த கணவருக்கு தான் கோவம் வராம இருக்கும்? அதே மாதிரி தான் ராஜாமணிக்கும் பயங்கரமான கோவம் வருது. நைட்டு நம்ம வீட்டில் தூங்குறப்ப இவனை வர சொல்றா அப்படின்னா இவளுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும் அப்படின்னு நினச்சி அங்கேயே அந்த ராமனை பிடிச்சி அடிக்க ஆரம்பிக்கிறாரு.
ராமனை ராஜாமணி அடிக்கிறத பார்த்த செல்வி ராஜாமணியை தாக்க ஆரம்பிக்கிறாங்க. கோபத்துல ராஜாமணி ராமனை கெட்ட கெட்ட வார்த்தைகளை திட்டவும் செய்கிறாரு. இதை பார்த்த செல்வி, ராமனையா திட்டுற, உன்னை என்ன செய்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே கோபத்துல கிச்சனுக்கு போறாங்க. அங்க இருந்த கொடுவாளை எடுத்துக்கிட்டு ஆவேசமா ஹாலுக்கு வர்றாங்க. அப்போ செல்வி என்ன நினைக்கிறாங்கன்னா, இனியும் நம்ம ராஜாமணியை உயிரோட விட்டு வச்சோம் அப்படின்னா நமக்கு சிக்கல் தான், நம்மளை ராமனோட சந்தோஷமா இருக்கவே இந்த ஆள் விடமாட்டான் அப்படின்னு நினச்சி கொடுவாளால ராஜாமணியோட தலை, கை, கழுத்து பகுதிகளில் சரமாரியா வெட்ட ஆரம்பிக்கிறாங்க. இந்த டைம்ல தான் அவர் அலறி துடிக்கவும் ஆரம்பிக்கிறாரு. இப்படி அலறி துடிக்கிறாரே அப்படின்னு சொல்லி இவங்க பாவம்னு கூட நினைக்காம தன்னோட கணவரை ஆத்திரம் தீர வெட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதுல தன்னோட சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு நினைச்சு அவங்களோட ஆத்திரம் தீர வரைக்கும் வெட்டுறாங்க. இந்த தாக்குதல்ல ராஜாமணி அதே இடத்துல ரத்த வெள்ளத்துல சரிஞ்சு கீழே விழுந்துடுறாரு. இதை எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த இந்த ராமன் என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம, இனிமேலும் நம்ம இந்த வீட்டில் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா போலீஸ்கிட்ட மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து ஓட்டம் பிடிக்க ஆரம்பிக்கிறான். ராமன் ஓடுறதை பார்த்த செல்வி, இவனுக்காகத்தானே நம்ம கொலை பண்ற அளவுக்கு போனோம், ஆனா இப்படி என்னை விட்டுட்டு ஓடிட்டானே, இனிமே என்ன செய்யறது, எப்படியும் இந்த சம்பவம் வெளியே வந்துடும், போலீஸ் நம்மளை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, அதனால நாமளே போயிட்டு சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னா நல்லது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த கொடுவாளோடையே தலைவிரி கோலமா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு சரணடைகிறாங்க. அங்கேயும் தன்னோட கள்ளக்காதலனை காப்பாற்றணும் அப்படின்னு நினைச்ச செல்வி, குடும்ப சண்டைனால தான் கணவரை கொடுவாளால வெட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவியான கணவர் ராஜாமணி மேல அடுக்கடுக்கான கம்ப்ளைண்ட்டை சொல்லியிருக்காங்க. தப்பு எப்படியுமே வெளியில வந்துதானே ஆகும். போலீஸோட விசாரணையில இது குடும்ப தகராறுனால நடந்த சம்பவம் இல்லை, கள்ளக்காதல் விவகாரம் அப்படின்னு சொல்லி செல்வி ராமன் ரெண்டு பேர் மேலேயும் கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்கிறாங்க. அதுக்கப்புறமா ஊர்லேயே பதுங்கி இருந்த ராமனையும் அரெஸ்ட் பண்றாங்க. ரெண்டு பேர்த்தையும் கோர்ட்ல ஆஜர் பண்றாங்க. ராமனை தர்மபுரி ஜெயிலையும் செல்விய சேலம் ஜெயிலையும் அடைக்கிறாங்க. காமத்துக்காக அலைஞ்ச ரெண்டு பேரும் இப்போ சிறை கம்பிகளை எண்ணிக்கிட்டு இருக்காங்க. ராஜாமணி தீவிர சிகிச்சையில தொடர்ந்து இருந்திருக்காரு. இந்த மாதிரி தவறான உறவு ஆரம்பிக்கக்கூடிய பெரும்பாலான சம்பவங்கள் கடைசியா ஒரு கிரைம்ல தான் முடியுது. சில நேரங்கள்ல மட்டுமே அது கொலை முயற்சியா மாறுது. தவறு செய்யற கணவனையோ மனைவியையோ மன்னிச்சு திருந்தி வாழ்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறது அப்படின்ற விஷயமே பெரிய தப்போ அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் இந்த மாதிரி சம்பவங்களை பார்க்குறப்ப இருக்கு. எது எப்படியோ தன்னோட சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆணும் சரி பெண்ணும் சரி, தன்னை நம்பி குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னு ஒரு நிமிஷம் நினைச்சாலே அப்பாவியான குழந்தைங்க அனாதையாகாம இருப்பாங்க. இந்த Crime பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த இன்னொரு கிரைமில் சந்திக்கலாம். நன்றி.